இத பாரு, நீதான் என் புருஷன்னு அப்பா முடிவு பண்ணிட்டாரு. நான் அதை ஒத்துக்கிட்டேன். அப்புறம் ஏன் இப்படி எல்லாம் தப்பு தப்பா பேசுற? இது பாரு, ஒழுங்கா மரியாதையா நாலு காசு சம்பாதிக்க வழியை பாரு.
இன்னும் ஏன் சம்பாதிக்கிறான்? ஏற்கனவே தொப்பி கடையில வேலை பாக்குறேன், 75 ரூபாய் சம்பளம், அது பத்தாதா? இந்தா உங்ககிட்ட என்ன பேச்சு? அப்பா கல்யாணத்தை பண்ணி வைக்கிறானா ஐயா கேக்குறேன். இல்ல துப்பாக்கி முனையில தாலி கட்டுவேன்.
நீயா துப்பாக்கி பிடிக்கவே தெரியாதே, அப்புறம் எப்படி சுடுவ?
யார் எனக்கா?
ஏன் எடுக்க வந்தியா?
ஏன் எடுக்க வரல? வைத்தியா தொலைஞ்சு போ. டீயா டீயா டீயா.
ஐயோ, அட பாவி, அநியாயமா ஒருத்தரை சுட்டுட்டியே. ஐயோ, நான் என்ன செய்வேன்?
வெறும் டீயா டீயா, அனாவசியமா என் மேல பழிய போடாதியா. சத்தியமா நான் சுடல, நான் சுடல.
ஏண்டா உருப்படாத போய் ஏண்டா இந்த ஆளு சுட்டு தள்ள? ஐயோ ரத்தம் வழியுதே. ஐயா தெரியாத்தனமா செய்துட்டான் ஐயா, மன்னிச்சுங்க. வாங்கிய மருந்து போடுறேன்.
என்னையா உன் மருமக சுடலையா? தோட்டத்தை தகராறு, பங்காளி என்ன சுட்டு விட்டான். இல்ல உருப்படாத பையன் நீ சும்மா நிக்கிறியா, தவிக்கிறாரு ஏதோ. இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் இல்லையா, அதுக்காக இந்தா என்னுடைய பரிசு.
என்ன ஆகுது? பேப்பர் பேப்பரா வருது.
அடுத்த பிறந்த நாள் வந்தாலும் பரவாயில்ல, அது வரைக்கும் பிரி.
மூஞ்ச பாரு.
உள்ள என்ன வருது பார்.
என்ன இது எல்லுன்னு போட்டிருக்கு? நான் எல்படா?
என்னன்னா எல்போர்டுன்னு மாத்திரம் அர்த்தமா? லேபர் உழைப்பு, லைஃப் ஒளி, லைஃப் உயிர், லார்ட் கடவுள், லிமிட் அளவு, லெவல் நிலை, லைக் விரும்பு, லவ் காதல், லேடர் ஏணி, லேடி சீமாட்டி, லிவ் அண்ட் let live, வாழு வாழ விடு. இவ்வளவு எதுக்கு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். லக் அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டத்தின் பலன்தான் திருமகள் லக்ஷ்மி. அதுதான் உன்னோட பேரு. L L L, long live Lakshmi. எங்க லக்ஷ்மி நீடூழி வாழ்க. சிரிச்சா மாத்திரம் போதுமா?
என்ன சில்லறை வேணுமா?
நோட்டா வேணாம், எந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத. சும்மா காலேஜுக்கு போகும்போது வரும்போதும் வீட்டுக்கு தெரியாம கார் டிரைவிங் கத்து கொடுக்குறேன்னு அப்பெல்லாம் 5 10 தானே கொடுப்பேன். இன்னைக்கு பிறந்த நாள் பரிசு ஒரு 25, ஒரு 36, 40, 73, 80, ஒரு 100 ரூபா கூட.
அப்படியா? தரேன் தரேன். ரகு, முருகன் பேர சொல்லி இந்த விபூதி உன் நெத்தில பூசிக்கிட்டேன்னா நீ கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும்.
குடு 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 குடு.
அப்புறம் இந்த பூவையும் வச்சுக்கோ.
பூவாயிரு ஆண்டவன் பிரசாத், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். முருகா, எனக்கு நிறைய பணம் வேணும், அதை கொடுக்க பாப்பாவுக்கு மனம் வேணும், நல்ல குணம் வேணும், நிறைய ஜனம் வேணும். ஆண்டவா.
நாகு, நாகு, நாகு,
ஏ என்ன?
பாரு, பாப்பா வண்டியில இருக்கும்போது நீ வேகமா ஓட்டக்கூடாது.
ஐயோ, அது உள்ள உட்கார்ந்து இருக்கும் போது என் கால் எப்பவுமே அக்சிலேட்டர் மேலதான் இருக்கும், பிரேக் மேலதான் இருக்கும்.
என்னது? அதானே கேட்டேன். அது ஓட்டணும்னு ஆசைப்பட்டு கேட்டா கொடுக்க கூடாது.
ஐயோ, அது எப்படி உனக்கு தெரியும்?
அப்போ இதுக்கு முந்தி கேட்டிருக்க, நீ கொடுத்திருக்க இல்லையா?
கேட்டிருக்கிறதா எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனா கொடுத்ததா ஞாபகம் இல்ல.
மீறி கொடுத்த ஐயா கிட்ட சொல்லி உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்.
எனக்கு ஏது ஆயா வீடு, அதெல்லாம் நான் பத்திரமா பாத்துக்குவேன், நீ கவலைப்பட. பாப்பா பிறந்த நாள் அதுவுமா பச்சை காய்கறி நல்ல சகுனம். என்னது கூரையும் கத்திரிக்காய்? இது என்ன நம்ம தோட்டத்துக்காய் தானே?
இல்ல, மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வரா.
நம்ம தோட்டம் என்னாச்சு?
நம்ம தோட்டம் தான் காஞ்சி போச்சே, புல்லு கூட வளைய மாட்டேங்குது, ஒரே கல்லு. அப்படியே ஒண்ணு ரெண்டு வளைஞ்சாலும் திருட்டு போயிடுது.
இரு திருட்டு போற சமாச்சாரம் உனக்கு எப்படி தெரியும்?
அவ அங்கதானே இருக்கிறா.
ஐயா, அப்ப அந்த அருவாமனை ஆறுமுகம் கதி என்னாச்சு? ஐயா அவனை வேலையை விட்டு தூக்கிட்டு இவளை போட்டிருக்காரா?
அந்த அறிவாள் மீச தங்கச்சி தான் இருப்பான்.
அவன் தங்கச்சியா? அது நம்பவே முடியலையே. அவங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறாலும் கழுத்தை வலிக்கும் போல இருக்குது, இதுகிட்ட கொஞ்சம் பேசினா முதுகு வலிக்கும் போல இருக்குது. எப்படியோ காய்கறி நல்லா இருக்குதோ இல்லையோ கொண்டு வந்தது. ஆமா, அடிக்கடி நான் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன், நான் உன்னை அங்க பார்த்ததே இல்லையே.
நான் ஊர்ல வந்து ஒரு மாசம் தானே ஆகுது.
ஓஹோ, அப்ப இனிமே வந்தா அடிக்கடி பாக்கலாம்னு சொல்லு. ஆயா இத பாரு, எப்பாவது தானே தோட்டத்துக்கு போயிட்டு இருந்தேன், இனிமே எப்பாவது தான் வீட்டுக்கு வருவேன். என்ன தப்பா நினைக்காத, செக் பண்ணணும். அவ்வளவு பெரிய தோட்டம் இருக்குது, கிணறு இருக்குது, இவ்வளவு வசதி இருந்தா இது மார்க்கெட்ல இருந்து காய்கறி கொண்டுறதுன்னா இதுல ஏதோ இருக்குது.
என்ன இருக்குது? தோட்டத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
இந்த காரை பத்தி எனக்கு எவ்வளவு தெரியுமோ அதை விட அதிகமா அந்த தோட்டத்தை பத்தி தெரியும். அது சாதாரண மண் இல்ல, பொண்ணு கண்ணுல ஒத்திக்கணும். உப்பை தவிர பாக்கி எல்லாமே விளைஞ்சது. சிறு வயசுல நான் குழந்தையா இருக்கும் போது தவழ்ந்த இடம். நான் புரண்டதை பார்த்து எங்க முதலாளி ஐயா, ஆஹா சுட்டி போய இவன் இங்க இருக்கப்படாதுன்னு கையோட வீட்டுக்கு கொண்டாந்தாரு. அதுக்கப்புறம் தான் நான் டிரைவர் ஆனேன். அங்கயா ஒண்ணு விளையலங்கிற போற போக்க பார்த்தா நான் மறுபடியும் தோட்டத்துக்கே போக வேண்டிய நிலைமை உண்டாயிருக்குது.
நாகு, முதல்ல என்ன காலேஜ்ல கொண்டு போய் விட்டு டைம் ஆயிடுச்சு.
பாத்தியா, இவன் இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பான். நீ புறப்படு.
மறுபடியும் வந்துட்டீங்களா? உங்க விஷயமா தான் தங்கச்சிக்கு. அடடா ஜெயபால்,
I am not Jayapal. நானு வெறும் பால். நான் வந்து ஆண் பால் இல்ல, பெண் பால் இல்ல, தாய்ப்பால் இல்ல, அபிஷேக பால் இல்ல, வெறும் பால், டான்ஸ் மாஸ்டர் பால்.
அதுதான் எனக்கு தெரியுமே, எதுக்காக இப்படி ஆடிக்கிட்டே இருக்கீங்க?
உனக்கு தெரியுது நான் டான்ஸ் மாஸ்டர்னு, மத்தவங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாமா? கையில ஃபைலோட போனா கதாசிரியர்னு ஒத்துக்குவான், பிரஷோட போனா பெயிண்டர்னு ஒத்துக்குவான், நான் ஆடாட்டி போனா டான்ஸ் மாஸ்டர்னு எவன் என்ன ஒத்துக்குவான்?
நல்லா வந்து சேர்ந்தீங்க தங்கச்சிக்குன்னு. போதும் போதும், கொஞ்ச நேரம் ஆடாம இருங்களேன்.
சிவகாமி, இத பாரு, பாட தெரிஞ்சவன் வாயம் ஆட தெரிஞ்சவன் காலம் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்காது. உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்னது?
ஒரு கண்ணு வலிக்காரன், அவன் கண்ணை சுத்தி தேன்கூட்டம் வச்சிருக்கிற ஈ மாதிரி கொசு மொச்சிட்டு இருந்துச்சு. ரெண்டாவது ஆளு குத்தார அரிய மாதிரி மூக்குல ஒழுகிட்டே இருந்துச்சு, ஜலதோஷக்காரன். மூணாவது ஆளு கை நிறைய பட்டாணி வச்சிருந்தான், உள்ளங்கையில இல்ல இங்கெல்லாம் புரியுதுன்னு நினைக்கிறேன்.
புரியுது புரியுது.
யோ, உங்க 3 பேரையும் வச்சு சொல்றேன், யாராவது ஒருத்தர் 10 நிமிஷம் ஒரு சேஷ்டையும் பண்ணாம சும்மா உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என் பொண்ணை கட்டித்தரேன்னு ஒரு கோடீஸ்வரன் சொன்னார்.
ஐயோ, அவங்களால சும்மா இருக்க முடியாதே.
அதெல்லாம் இல்ல, 5 நிமிஷம் வரைக்கும் பொறுத்து பார்த்தானுங்க. இந்த பட்டாணிக்காரன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணா தெரியுமா? பொறுத்து பொறுத்து பார்த்தா நைசா ஒரு வேலை பண்ணலாம். எங்க ஊர் அம்மன் கோயில 2 ஆட்டுக்கடை இருக்கு, அதோட கொம்பு எப்படி தெரியுமா இருக்கும்? இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்குன்னு விரல சேர்த்துட்டான். ரெண்டு சண்டை போடுச்சுன்னா ஆன்னு போடுன்ட்டு அவன் தேர்த்துக்கிட்டான். அடுத்தது கண்வதிக்காரன் இருக்கானே, பலே பேஷ் பலே பேஷ்னு கொசுவெல்லாம் ஓட்டிட்டான். மூணாவது இருக்கான குத்தாலாம், அவன் என்ன பண்ணா தெரியுமா? ஆஹா இதெல்லாம் கொம்பு, ஆஹா இதெல்லாம் கொம்பு அப்படின்னு அவன் தீர்த்துக்கிட்டான். கோடீஸ்வரன் பார்த்தா, டே முட்டா பசங்களா, உங்க 3 பேருக்கும் 5 நிமிஷம் ஒழுங்கா உட்கார முடியல, உங்களுக்கு பொண்ணு தர மாட்டேன் போங்கடான்ட்டானுங்க. அதே மாதிரிதாம்மா என் நிலைமையா, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க முடியாத.
நீங்க தான் டான்ஸ் மாஸ்டர் எனக்கு தெரியும். தங்கச்சி கிட்ட ஆடுங்க, அந்த விஷயத்த சொல்லுங்க.
ஐயோ பாத்தியா, சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். உன் தங்கச்சி இருக்குதே காலேஜ் ஹாஸ்டல்ல மைசூர் லாட்டரி சீட்ல அதுக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் வந்திருக்குது. ஹாஸ்டல்ல வைக்கிறதுக்கு பிள்ளைக்கு பயம், பொறுப்பான இடம் எங்க அக்கா இருக்கிற இடம் தான், அவங்க கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லிடுச்சு. பாத்துக்க, பை நிறைய பணம்.
5 லட்சம்.
ஆமா, நானு பிளேன் ரிட்டர்ன் டிக்கெட்ல போனோம், வந்த வேலை முடிஞ்சு போச்சு, பத்திரமா நான் வரேன்.
அப்புறம் போலாமா?
சாப்பிட்டா போக முடியாத, இங்க தூங்கிடுவனே, அவ்வளவு திம்பேன். என்னம்மா அது, சாப்பிடுறதே உங்க சாப்பாட்டை தானே, புரியலையா? உன் தங்கச்சி கொடுக்குற சம்பளம் தாமா எனக்கு சோறு. ஏய், ஒண்ணும் தெரியாத புள்ள மாதிரி மெல்ல நடுவே நடுவே போறியாமா? உன் கல்யாணத்தை பத்தி நானும் உன் தங்கச்சி என்னமா துடிச்சிட்டு இருக்கிறோம். ஏமா இது விஷயமா விஜயா கூட உனக்கு காகிதம் போட்டுச்சாமே, பதிலே போட மாட்டேன்ட்டியே.
ஆமா ஆமா, வருஷம் முடிஞ்சு வர்றதுக்குள்ள கல்யாணத்தை நிச்சயமாயிடும்னு சொல்லுங்க.
கங்க்ராச்சுலேஷன், ஹார்ட்டி கங்க்ராச்சுலேஷன். ஆமா, அந்த பையனுடைய முகத்தை நான் பார்க்கணுமே, என்ன விட அழகா அந்த முகத்தை பார்க்கணுமே. போட்டோ இருக்கா? முடிஞ்சு போன காதலாச்சா இருக்கணுமே, அதான் டேபிளுக்கே உட்கார்ந்து இருக்கிறேன். ஐயோ, இது யாரு? இதான் பையனுடைய அப்பாவா? பையனேவா? ஐயோ, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, ஜேம்ஸ் பாண்ட் மாதிரியா இருக்கிறான். கண்ணை போறேன், கண்ணத்தை போறேன். இங்க பாரு, மூக்குக்கும் வாய்க்கு மத்தியில மீசு.
அதான் மீச.
அதான் சிவகாமி, இத பாருமா, மாப்பிள்ளை போட்டோ முதல்ல விஜயா கிட்ட காமிச்சிட்டு பத்திரமா போஸ்ட் திருப்பி அனுப்பிச்சுடுறேன். கல்யாணத்துக்கு ஐயா தான் டான்ஸ். பணம் தரணுமே யோசனை பண்றியா? அட்வான்ஸ் எல்லாம் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆமா, பேசிட்டே இருக்கீங்களா? நீங்க பெயின் பிடிக்க வேண்டாம்.
பிளேன் பிடிக்கிறதா முதல்ல டாக்ஸியா பிடிக்கணும்.
பணத்தை வச்சுக்க பயமா இருக்குன்னு என்கிட்ட அனுப்பிட்டா நானும் தனியா தானே இருக்கேன். இவ்வளவு பணத்தை எப்படி பத்திரமா வச்சிருக்க முடியும்?
கடைக்கு போயிட்டு வரேன்.
அடடே, கடைமுறையா ஏப்பா வந்துட்டேன்.
போகும் போதே எங்க போறேன்? ஈராப்பாவா?
இந்த ஷூ கிழிஞ்சு போச்சு, வரும்போது சாய் கடையில கொடுத்து தச்சு வாங்கிட்டு வந்து.
அதான் வரும்போதே வடிவேல் கடையில ரெண்டு தொடக்கம் வாங்கிட்டு வந்து.
அப்படியே மாட்டுக்கு தீவனம் எல்லாம் ஆயிப்போச்சு. புண்ணாக்கும் வக்கீல வாங்கிட்டு வந்து.
செருப்பு, தொடப்பம், புண்ணாக்கு, வைக்கல், நல்ல உயர்ந்த பொருளா தான் வீட்டுல சேர்க்கறீங்க. இவ்வளவுதானே நேரம் இருக்கா?
மறந்தே போயிட்டனே. பாலங்கடையில ரவிக்க தைக்க கொடுத்துருக்கேன், வரும்போது வாங்கிட்டு வந்துருக்கா.
நானும் மறந்தே போயிட்டேனே.
ரவிக்க தச்சுக்கவா?
வளராத. தர்மலிங்கத்துக்கிட்ட தாம்பு கயிறு சொல்லியிருக்கேன். எதுக்குன்னா
தூக்குல தொங்கவா? நான் கடைக்கே போகல.
என்ன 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 ஒரே ஐடியா கோச்சுக்கிறியா? நான் வெளியே போன நாலு பசங்க என்ன பாப்பாங்கன்னு தானே அதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன்.
நீ போனா பாப்பான், இது போனா எவன் பாப்பான்?
என்னடா வர வர வாய் நீளமா போகுது.
இப்படி போனா தானே நீளம், இப்படி போனா அகலம், அகலத்துலதான் போகுது.
என்னடா சொன்ன? அரஞ்சமா என்னடா செய்வ?
சரியா கோவத்தை கலராதையா. என்ன மாமனாரா நீ?
என்னடா செய்வ?
மசையா மசையா.
என்ன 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 ஒரே ஐடியா மேல போறாப்ல இருக்கிற? எங்களை விட்டு வேற கதியா இல்ல உனக்கு? என்ன
ஐயோ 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 ஐயோ, என் மானம் போச்சு, மானம் போச்சு.
ரோஷக்காரனுக்கு போகும் அது.
மானம்
ஆமா, உனக்கு தான் இல்லையே.
இந்தா, நீயும் உங்க அப்பனோட சேர்ந்துட்டியா? ஆல்ரைட், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். உங்க சங்காத்தமே வேணாம், ஆளை விடுங்க, கழட்டிக்கிறேன்.
எங்க
கோபு, கோபு, நீ அதிர்ஷ்டசாலிப்பா. உனக்கு லட்சம் ரூபாய் பரிசுப்பா.
எனக்கா?
ஆமா ஆமா, உனக்கே தான் லட்சம் ரூபாய்.
அத்தா, லட்ச ரூபாயா உனக்கா? ஐயோ, ஆச்சரியமா இருக்குதா.
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? சின்ன வயசுல இவன் ஜாதகத்தை பார்த்தப்பவே இவனுக்கு ராஜயோகம்னு சொன்னாங்க. அதனாலதான் மாப்பிள்ள நீ வீட்லயே வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்கே.
செருப்பு கொடுக்க வந்தியா?
இந்தப்பா, இதை எடுத்து என் தலையில 2 அடி அடியப்பா.
கிழிஞ்சிருக்கிறது பத்தாதா? போடியா கீழே. இதை அடிச்சு வேற கிழிக்கணுமா? சும்மாவா சொன்னாங்க 40 வயசை தாண்டா நாய் கூட வரும்னு. 45 உனக்கு?
ஆமா.
அப்பா, உனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லப்பா. அத்தான போய் என்னென்ன வேலையெல்லாம் சொல்லி இருக்கிறேன்.
நானா தொடப்பம் வாங்கிட்டு வா, புண்ணாக்கு வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
நல்லா கேளு, உரைக்கிட்ட.
அத்தான் மன்னிச்சிடத்தான், பெண் புத்தி பெண் புத்தியாச்சே.
கொஞ்சம் பின்னாடி இருந்தா பரவாயில்ல, மயில் கணக்கா பின்னாடி இருந்தா.
கோபு தம்பி, என்னப்பா இதெல்லாம்?
ஒண்ணு இல்லையா, காசு இல்லாம நான் கஷ்டப்படும் போது இஷ்டத்துக்கு திட்டுனாங்க. இப்ப அதிர்ஷ்டம் அடிச்ச உடனே காலை பிடிக்கிறாங்க.
இதுதான்ப்பா உலகம். சரி சரி, சீட்டை கொண்டா, பணத்தை வாங்கி தரேன்.
இதோ
இல்ல, ஐயோ, தொலைஞ்சு போச்சா? அப்பா ஜாதகத்துல அதிர்ஷ்டம் அடிக்கும்னு சொன்னானே, சீட்டு தொலையும்னு சொன்னானா?
அதை சொல்ல மறந்துட்டானே.
சீட்டு தொலைஞ்சு வச்சா உங்களுக்கு வச்சிருக்கையா தொப்பி கடையில? இரு, எடுத்துட்டு வர்றேன்.
தொப்பி கடை. அப்பா, அத்தா மட்டும் தனியா போகுது, பண விஷயம் இல்ல, நானும் போறேன்.
ரெண்டு பேரும் போறாங்களே, பணத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டாங்கன்னா? ஐயோ, நானும் போறேன்.
என்னப்பா கேக்குற? தொப்பி எங்க? தொப்பியை வித்துட்டேன். யாரை கேட்டு வித்த?
என்னையா அது எங்கட எந்த போய் நான் வித்தேன், அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
நீ ஒரு முதலாளியா புறம்போக்கு.
அவங்க நான் பல்ல கழட்டி போடுவேன் தெரியுமா?
இழுப்ப.
இது மாதிரி தொப்பிய வித்துரு, உனக்கு கமிஷன் கொடுக்கணும்னு சொன்னேன், உன்னால வித்தியில நல்லது வித்துட்ட கமிஷன் மிச்சம். இப்போ
ஐயோ லட்சம் போச்சு, ஐயோ லட்சம் போச்சு, ஐயோ
பணம் போனா வயிற்று அடிச்சுக்கணையா. ஐயோ லட்சம் போச்சே, லட்சம் போச்சே. நிறுத்து. என்ன லட்சம் லட்சங்கிற? உனக்காரு லட்சம். அன்னைக்கு சம்பளத்துல புடிச்சுக்க சொல்லி 1 ரூபாய்க்கு அதிர்ஷ்ட சீட்டு வாங்கல. ஆமா, அந்த சீட்டுக்கு அதிர்ஷ்ட பிரைஸ் விழுந்திருக்கு. ஆனா உனக்கு அதிர்ஷ்ட பிரைஸ் விழுந்துருதா? லட்சம் ரூபாய் சீட்டு எங்க? அந்த தொப்பியில வச்சிருந்த வித்து தொலைச்சு விட்டேயா. அட சொல்லிருக்க கூடாது.
என்னய்யா எவ்வளவு சொல்லி கேட்காம கோட்டை.
சும்மா நிறுத்தியா? நீ நான் தான் சொன்னேன், பத்திரமா வச்சிருன்னு சொன்ன காட்டியா? மன்னிச்சுக்க முதலாளி, அந்த தொப்பி எல்லாம் யாரார்கிட்ட வித்தீங்க? கொஞ்சம் கவனப்பட்டு சொல்ல முடியுமா? யார் யாருக்கு வித்த? வாயை திறப்பீங்க. என்னங்க? இரு இரு சொல்றேன். பாலு மருதமலை எஸ்டேட் மேனேஜர் ஞாபகம் வச்சுக்க. வேலு அதே எஸ்டேட் முதலாளி. வேலு முத்து கார்னிவால் ஷோ. ஊரே தெரியாது, ஊரு ஊரா சுத்துவேன். நாலாவது நாள் என்ன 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 பில் இல்ல. இல்ல போடலையா? போடுல, படத்தை கொடுத்தேன், பில்ல போட்டுட்டு பார்த்தா ஆளை காணா. நான் என்ன செய்வேன்?
அப்ப அந்த தொப்பி எப்படி தேடுறது?
கவலைப்படாத, எல்லா தொப்பியும் நான் அடையாளம் கண்டுபிடிச்சிருவேன்.
இன்னைக்கு எக்கச்சக்கமான சில்லறடா. எப்பா
அண்ணே,
தங்கச்சி, ஒரு காய் விடாம எல்லாத்தையும் பறிச்சுட்டியாமா?
பூவும் பிஞ்சு தவிர காயெல்லாம் பொறிச்சிட்டேன். ஏன்னு கிடைக்கிற சம்பளத்தை வச்சு ஒழுங்கா பிழைக்காம ஏன் காய்கறி எல்லாம் திருடி திருடி விக்கிற?
ஒழுங்கா பறிச்சா உனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? வர்ற வரும்படி அரை வயிற்றுக்கே பத்தல. அதனாலதான் காய்கறி எல்லாம் திருடி இதை வித்து உனக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி என் கண்ணால பாக்கணும் தங்கச்சி. ஆமா, இந்த நல்லி எலும்பு நாகு பைய என்ன சொன்னா உங்ககிட்ட? டிரைவர் வேலையை விட்டுட்டு மறுபடியும் தோட்ட வேலைக்கு வர போறானாமா?
ஆமா அண்ணே, அந்த ஆள் பேசின பேச்செல்லாம் பார்த்தா கட்டாயமா தோட்டத்துக்கே வந்துருவான் போல இருக்கு.
ஓடு, அவன் வந்தா வரட்டும். அவன் வர்றதுக்குள்ள தோட்டத்துல ஒரு பிஞ்சு, ஒரு மொக்கு, ஒரு காய் இல்லாம தோட்டத்தையே காலி பண்ணிடுறேன் பார்.
ஆமா ஆமா, சீக்கிரம் காலி பண்ணு. யாரும் வரா போல இருக்க. அண்ணே, அந்த ஆளே வரா.
நாகுவா?
ஆமா.
பாவி பைய நினைச்சபடியே வந்துட்டானே.
ஆயுசு 100.
100 அல்ப ஆயுசு சொல்லு. வரட்டும், பூசணிக்காவை தூக்கி தலை மேல போட்டு உடைக்கிறேன். தங்கச்சி ஒண்ணு செய், மொல்லமா அவன்கிட்ட போய் பேச்சு கொடுத்து அவன் இந்த பக்கம் வர விடாம அவன் கவனத்தை வேற பக்கமா மாத்தி விட்டுடு. நான் எல்லா காயும் எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி வந்துடுறேன். சில்லறையோட.
சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம் வந்துரு.
போ போ.
என்னது தோட்டம் பூரா ஒரே கல்லும் புல்லுமா இருக்குன்னு சொன்னா சரசு, இங்க பார்த்தா பூவும் பிஞ்சுமா இருக்குது. யாரு?
வாயா, எங்க இந்த பக்கம்?
ஒண்ணு இல்ல, ஏன் தோட்டத்துக்குள்ள வந்திருக்க? என்ன என்ன பார்த்து இப்படி கேள்வி கேக்குற? ஆமா, என்ன என்ன பார்த்த உடனே உனக்கு ஒரு திகைப்பு, ஒரு மலைப்பு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, உன்னை பார்த்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம்.
என்ன பார்த்தோன்னு உனக்கு சந்தோஷமா? முதல் தடவையா ஒரு பொம்பளை என்ன பார்த்து சொல்றது இப்பதான் நான் கேள்விப்படுறேன்.
நான் சந்தோஷப்படாட்டி எப்படி?
என்ன நீ வந்த இடத்துல என்ன நீ அந்த இடத்துக்கு கூட்டி போற? அதெல்லாம் பண்ணாத, வந்த காரியம் கெட்டு போயிடும். ஆமா, தோட்டத்துக்குள்ள ஒண்ணுமே இருக்காதுன்னு சொன்ன, எங்க பார்த்தாலும் பூவும் பிஞ்சுமா இருக்குது. ஆனா இதுவே பெருசா நான் மாத்திரம் காணாம போகுது.
அது யாரோ திருடிக்கிட்டு போறாங்க.
நீயா
நான் இல்லையா, நான் பறிச்சாதான் பங்களா கொடுத்து அனுப்பிச்சிருவேன். திருடெல்லாம் திருடிக்கிட்டு போறான்.
திருடன் திருடிட்டு போறானா? அறிவு இல்ல உனக்கு. உங்க அண்ணன் என்ன வெட்டிக்கா வேலைக்கு வச்சிருக்காங்க, காவலுக்குன்னு போட்டுருக்காங்க, சம்பளம் கொடுத்து. அவன் எங்க போனான்? அருவாமை ஆரம்பம்.
அவர் வெளியில போயிட்டார்.
என்ன நானும் வந்தால இருந்து பார்த்துட்டே இருக்கிறேன், என்னமோ விளையிற நெளியிற கைய போட்டு பிசையிற அழக காட்டுறியா?
ஏன்யா நான் அழகா இல்லையா?
இல்லன்னு சொன்னா கோச்சுக்குவேன். இந்த மாதிரி நான் அழக பார்க்க வரல, இதே இடத்துல இருந்துகிட்டு தோட்ட வேலையை பார்க்கணுங்கிறதுக்காக டிரைவர் வேலையை விட்டு வந்திருக்கிறேன். உங்க அண்ணன் எப்ப வருவான்?
மத்தியானம் ஆகும்.
மத்தியானம் இல்ல, கொடுத்த தோட்ட வேலையை விட்டுட்டு சொந்த வேலையை பார்க்க போயிருக்கானா? அதனால தான் திருட்டு போகுது.
ஐயோ தங்கச்சி என்னை காப்பாத்து! ஐயோ உள்ள இருக்குது தங்கச்சி,
என்ன தாத்தா
தங்கச்சி என்னை காப்பாத்த உள்ள இருக்குது,
ஐயோ என்ன ஆச்சு உனக்கு?
இருக்குது.
பானக்கா, கத்திரிக்காய், வெண்டக்கா, ஐயோ அவரக்கா. ஏண்டா கபாலி பையில பூசணிக்காயும் புடலங்காயும் விளைய வச்சிருக்கேன், அதுவும் கண்ணில் படல.
ஏண்டா டேய் நாகுப்பையா, மிதக்கிற காய்களை காப்பாத்திரியா தவிர உள்ள முழுகிறவனை காப்பாத்திரியாடா டேய்.
அதுக்கு இல்லடா, என்னமோ வெளியே போயிட்டு உன் தங்கச்சி எங்கிட்ட சொன்னா
வெளியே தாண்டா போயிருந்தேன், திருப்பி வர்றப்போ நம்ம தோட்டத்து காயெல்லாம் மூட்டை கட்டி ஒரு திருட எடுத்துட்டு ஓடிட்டான்.
வேற ஒரு திருடன்.
ஆமாப்பா, அவனை வழி பறிச்சு ரெண்டு பேருக்கும் பலத்த சண்டை ஏற்பட்டு தொப்புக்கடியில் இந்த குளத்துல குதிச்சிட்டோம்.
ஏண்டா நீ மாத்திரம் மோந்துட்டு இருக்கிற, பூச்சி திருட எங்க முங்கிட்டானா?
யோகாபியாசம் செஞ்சு பழக்கப்பட்டவன் போல இருக்குது, தம் புடிச்சுன்னு உள்ளே இருக்கான். காலை இருக்கிறான்டா, காலை தாண்டா, வேற என்ன பின்ன.
காளையா அறிவு கட்டவன, அவன் தான் இழுக்கிறான். வெட்டி உதைக்கிறதானடா.
தவிக்கார காப்பாத்துங்க, விளையாடுறீங்க.
அவனை சேத்துல நல்லா போட்டு அமுக்கி விட்டுறான்.
என்னையா என்னையாச்சு?
உங்க அண்ணன் சொன்னது ரொம்ப சரி. அந்த திருடன்ல முதல்ல மாதிரி என் காலை பிடிச்சி வழி வழின்னு வலிச்சான். நான் உடல மிதி மிதி மிதிச்சு அப்படியே சேத்துல பதிய வச்சுட்டு வந்துட்டேன்.
அப்ப அண்ணன்
உங்க அண்ணன் மேல வரல,
மேல வரலையே. ஐயோ நீ அவர்தான் போட்டு வச்சுட்ட.
என்ன?
ஐயோ இடுப்பெல்லாம் நவுதே, எவனோ உதச்சிட்டானே.
ஐயோ, அப்ப தண்ணிக்குள்ள நான் உன்னதான் மீச்சனா?
ஆமாண்டா,
திருட என்னாச்சு?
எனக்கு தெரியாதுப்பா.
இதுக்குள்ளதான் போதுட்டான்னு சொன்ன?
ஒருவேளை இதுக்குள்ள ஏதாவது ஒரு பொந்து இருந்து அது வழியா ஓடிட்டானா?
என்னடா கதை விடுற? இதுவே ஒரு பொந்து, அதுக்குள்ள இன்னொரு பொந்தா?
உனக்கு சந்தேகம் இருந்தா இறங்கி பாடுறான்.
நான் இறங்கினேன்னா வேண்டாம், நான் மறுபடியும் இறங்கினா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதிச்சுக்குவோம். பாரு, ஏதோ இன்னொருத்தன் டிரைவரை காய்கறி எல்லாம் பறிச்சு கிடக்குது, எல்லாத்தையும் சுத்தமா கழுவி கோணியில கட்டி பங்களால கொண்டு போய் போடு. ஈர துணியில என்னால அதிக நேரம் இருக்க முடியாது, இதை காய வச்சுட்டு வர்றேன். அது வரைக்கும் ரெண்டு பேருமா சேர்ந்து தோட்டத்தை பார்த்து.
ஐயோ ஐயோ, உனக்கு மூளை இருக்கா? இப்படி அவன் தண்ணியில மாட்டிப்பாங்க.
தந்திரமா தான் வந்த தங்கச்சியை தவறி விழுந்துட்டேன். உழுந்த வேகத்துல என் அறியாம கத்திட்டேன். தப்பிச்சு ஓடிடலான்னு பார்த்தா ஆள் ஒடுக்கு நீங்க வந்து நின்னுட்டீங்க. என்ன செய்யறது? உடனே இதுக்குள்ள ஒரு திருடன் இருக்கிறான்னு சொல்லி அவனையும் உள்ள இழுத்து ஒரே அமுக அமுக்கலான்னு பார்த்தா எலும்பு பைய இரும்பு மாதிரி இடுப்பு போட்டு உடைச்சிட்டான்.
அந்த ஆளு இனிமே இங்கேதான் இருக்க போறான், ஜாகிரதை.
ஏதோ இந்த தடவை தப்பி போச்சு. அடுத்த அமாவாசைக்கு பார், தோட்டத்தை அலக்கா பேத்து போய் வித்துறேன்.
திருடுறதுக்கு மட்டும் வழி தெரிஞ்சா பத்தாது, தப்பிக்கிறதுக்கு வழி தெரியணும்.
கவனி, வர அமாவாசைக்கு கவனி.
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட ஆடு.
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்கிட்ட.
ஏய், உங்க அம்மாவுக்கு உன்னோட சேர்த்து மொத்தம் எத்தனை ஆம்பளை பசங்க? இப்படி ஆடுற நல்லா புரிஞ்சு அடக்கமாடு, புரியுதா? கவனி. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட ஆடு.
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
கால பிரமாணம் தள்ளி எடுத்த கீர்த்தனை மாதிரி வேலை தள்ளி பிறந்த புள்ளியா இருக்கிறிய. உன்னை கொண்டு போய் நான் விஜயா மாதிரி கொண்டுடணும்னு நினைக்கிறேன். உனக்கு கூட கூட ஒரு அம்மா வேற ஒத்தாசைக்குன்னு வர்றா. வெராண்டால வந்த உடனே சப்பலாம் கொட்டி உட்காந்துக்கிறா. சொம்பு நிறைய பால், பாதாம் பருப்பெல்லாம் தட்டி போனதுல. நீ ஒழுங்கா டான்ஸை கத்துக்கிட்டு அரங்கேற்றத்துக்கு மேடை ஏறையோ இல்லையோ, உங்க ஆத்தாளுக்கு உடம்பு ஏற போகுது. என்ன கஷ்டன்ற? தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட ஆடு.
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
காப்பி ஆத்திரியா? இந்த மாதிரி எனக்கு வர்ற வெளியில இது என்ன கஷ்டம்? தக்க திக்கு தக்க தக்க திக்கி தக்க தக்க ஆடு.
தக்க திக் தக்க தக்க திக்கு.
டப்பா ஊத்துறியா? ஐயோ, இந்த மாதிரி நேற்று சொல்லி கொடுத்தேன் அதாடு.
தக்க திக்கிட்ட தக்க திக்கிட்ட தக்க தக்க.
ஒன்னா காப்பி ஆத்திர, இல்லைன்னா மாங்காய் பறிச்சு பறிச்சு கூடையில போடுற. கவனிச்சாடி எனக்கு கோவம். என்ன கஷ்டன்றதுல தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க ஆடு.
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
உங்க அம்மாட்ட போறியா? நின்னு ஆடு, இல்லைன்னா கொன்னுடுவோம் உன்னை. என்ன கஷ்டம்? தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா.
அவ்வளவுதானே. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தா.
அடி பாவி, சொல்லி கொடுக்கறே உதைக்கிறியா? கொன்னுடுவோம்.
நோ பார், என்னையா செய்யற?
ஒண்ணு இல்ல, இந்த சின்ன பொண்ணுக்கு நான் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். இங்க பாரு, 1 2 ஆடுமா. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட 1 2 1 2 3 4 5 6 7 8 1 2 3 4 5 6 7 8. எப்படியா?
ரொம்ப நல்லா இருக்கு. இத பாரியா, நீ ஒரு டான்ஸ் மாஸ்டர்ங்கிறதுக்காக இத்தனை நாள் தவணை கொடுத்த விஷயம் முதலாளிக்கு தெரிஞ்சு போச்சு.
முதலாளிக்கே தெரிஞ்சு போச்சா? அவர் பொண்ணு அனுப்பியா அவளுக்கும் சொல்லி தர்றேன்.
பில்ல இன்னைக்கே மரியாதையா கிளியர் பண்ணிட்டு வெளியில போ.
ஏன் திடீர்னு குண்டை தூக்கி போடுற? ஒண்ணு இல்லையா, 14ஆம் தேதி வரைக்கும் பொறுத்துக்க. பொண்ணு கரங்கேற்றம், அமோகமா ஆட போறா, பணம் குவிய போகுது. அந்த பணத்தை வச்சு உன்னுடைய பாக்கியெல்லாம் தீர்த்துறையா. சொல்லமா.
யோ, என்ன ஆட வச்சு நீ சம்பாதிக்க பாக்குறியா? அதுக்கு வேற ஆள பாறையா.
ஐயோ வச்சோ வச்சோ, எல்லாமே ஓடுற கிராக்கியா இருக்குது.
நீ ஓட முடியாது.
ஆடுறேன், ஆடி ஆடியா உன் கணக்கெல்லாம் தீக்கிறையா.
ஆடாதடா, ஆட்ரா மாவாட்ரா.
மாவட்டமா?
மேனேஜர், என்னையா மாவாட்ட சொன்ன? ஆட்டுறேன் ஆட்டுறேன் ஆட்டுறேன்.
மாவாட்டுற கல்லு ஆறாயிரத்துக்கா வைப்ப நின்னுகிட்டா ஒருத்த மாவாட்டுவான். இப்ப ஆட்டண்டா, இப்ப ஆட்டண்டா, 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 ஆட்டன். மேனேஜர் புடி பையா, இப்ப ஆட்டண்டா, மாட்டியடா, மாட்டியடா, ஆட்டண்டா, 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 ஆட்டன், ஆட்டண்டா.
ஏய், உன்னை நான் மாவாட்ட சொன்னேன்டா.
நான் என்ன கேட்டேன்?
என்னையா வச்சிருக்க?
இதான் நான் கேட்டேன்.
இது யாரையா கேட்டாங்க?
நான் என்ன கேட்டேன்?
நீ என்ன வச்சிருக்க?
ரெண்டு இட்லி ஒரு வடை.
ஒரு வடை ரெண்டு இட்லி.
ரெண்டு இட்லி ஒரு வடை.
ஒரு வடை ரெண்டு ரெண்டு இட்லி ஒரு வடை.
ரெண்டு இட்லி ஒரு வடை. ரெண்டு இட்லி ஒரு வடை.
ஒரு வடை
ரெண்டு இட்லி ஒரு வடை.
ரெண்டு இட்லி ஒரு வடை.
ரெண்டு இட்லி ஒரு வடை.
ஒரு வடை ரெண்டு இட்லி.
ஒரு வடை.
ரெண்டு இட்லி ஒரு வடை.
ஒரு வடை.
ஒரு வடை ரெண்டு இட்லி.
ஒரு வடை.
ஒரு வடை ரெண்டு இட்லி ஒரு வடை.
ரெண்டு இட்லி ஒரு வடை. ரெண்டு இட்லி ஒரு வடை.
ஒரு வடை ரெண்டு இட்லி.
எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன பண்ண போறேன் தெரியுமா?
இந்த சொக்காய் நீ போட்டுக்க போறியா?
எவன் எங்க மேனேஜர்?
அதோ அவர்தான்.
Excuse me sir. Nataraja, டேபிள கவனிடா. டேய், இது உனக்கு தேர்ட் டைம். இனிமே தாங்காது, மரியாதையா வெளியில போடா. I say you get out.
டேய் கண்ணா, இதேதான்டா எல்லா பையனும் பண்றான். கெட் அவுட்னு சொல்றான், முதல்ல அவன் வெளியே போயிடுறான். டேய், இட்லியா வடையா, இது ஒரு ஹோட்டலாம், கவனிச்சுக்கடா. வரட்டுமா?